ஹலோ எவ்ரிஒன், காஞ்சனா ஃபோருக்கு பின் தமிழ் சினிமாவில் என்னை தேடுவாங்க ஓப்பனாக பேசிய நடிகை. வாங்க யார் என்னன்ட்டு பார்க்கலாம். பாலிவுட் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவர் தான் நோரா. குறிப்பாக தனது கிளேமரான நடனத்தின் மூலம் ரசிகர்களின் மனதை இடம் பிடிச்சிருக்காங்க. ஹிந்தியில் தொடர்ந்து படங்கள் நடித்து வந்த இவர் தற்பொழுது முதல் முறையாக தமிழ் சினிமா பக்கம்
கவனம் செலுத்தியிருக்காங்க. RaghavaLawrence இயக்கி நடித்து வரும் Kanchana 4 திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து வருகிறார் நோரா. இவருடன் பூஜா ஹெக்டேவும் இணைந்து நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றியடைந்த பிரான்சைஸில் முக்கியமான ஒன்று காஞ்சனா படம். இதில் தற்பொழுது நாலாம் பாகத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டியளித்த நடிகை நோரா Kanchana 4 குறித்து சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. இதில் Kanchana 4 எனக்கு தமிழில் முதல் படம். இந்த படம் வெளிவந்த பிறகு தமிழ் சினிமாவில் என்னை தேடுவார்கள், இவரை புக் பண்ணுங்க என படக்குழு அலைய போகிறார்கள் அப்படின்னு கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.